குன்னூரில் பாஜக சார்பில் ஒவ்வொரு வாக்குச்சாவடியிலும் 100 தாமரை சின்னம் வரைந்து பிரச்சாரம் துவங்கப்பட்டது. வருகின்ற நாடாளுமன்ற தேர்தலையொட்டி நீலகிரி மாவட்டத்தில் பாஜக சார்பில் மக்கள் சந்திப்பு ஆய்வுக் கூட்டம் நடைபெற்று வருகிறது. பேரூராட்சி நகராட்சிகளில் மத்திய அரசு நலத்திட்டங்களான ஜல்ஜீவன், ஆவாஸ் யோஜனா, வீடுதோறும் கழிப்பிடம் உட்பட மத்திய அரசின் பல்வேறு நலத்திட்டங்களை மக்களுக்கு கொண்டு செல்லும் வகையில் ஆய்வுக் கூட்டம் துவங்கப்பட்டுள்ளது. மேலும் ஒரு வாக்குச்சாவடிக்கு உட்பட்ட பகுதியில் 100 தாமரை சின்னத்தை வரையும் பிரச்சாரம் துவங்கப்பட்டுள்ளது. இந்த நிலையில் குன்னூர் காட்டேரி பகுதியில் பாஜக விவசாய பிரிவு மாநில தலைவர் GK Nagarajan தலைமையில் இந்த பிரச்சாரம் துவக்கி வைக்கப்பட்டது. மேலும் பல்வேறு இடங்களில் 100 தாமரை சின்னம் வரையும் பிரச்சாரம் நடைபெற உள்ளது. இந்த நிகழ்ச்சியில் மாவட்ட பொதுச் செயலாளர் ஈஸ்வரன், மண்டல தலைவர் சரவணன், பட்டியலணி மாவட்ட தலைவர் KBS Saravanan, மண்டல பொதுச் செயலாளர் பத்மநாபன் பாலாஜி, நீலகிரி மாவட்ட இளைஞரணி மாவட்ட செயலாளர் ராஜேஷ் கிருஷ்ணகுமார், OBC அணி நிர்வாகி ராஜு, சக்திவேல், சுரேஷ், ஜெகன், நகர துணைத் தலைவர் சத்தியமூர்த்தி, கிளை தலைவர் சிவகுமார், நகர செயலாளர் சுரேஷ்குமார் உட்பட பலர் கலந்து கொண்டனர்.